எல்லையில பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஆட்டம் காட்டிய ஏழு பெண் வீரர்கள். இந்திய வரலாற்றில் முதல் முறையா இப்படி ஒரு மாஸ் ஆக்ஷன். ஜம்மு காஷ்மீரில் அக்னூர் எல்லையில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நம்ம பெண்களின் சிந்தூரை அழிக்க திட்டமிட்டாங்க. ஆனா நம்ம எல்லை பாதுகாப்பு படை BSF பெண் வீரர்கள் உதவி கமாண்டன்ட் நேஹா பண்டாரி தலைமையில ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு தண்ணி காட்டிட்டாங்க. 3 பகல் 3 இரவு துப்பாக்கி சூடு நடத்தி சியால்கோட் பாகிஸ்தான் நிலைகளை துவம்சம் பண்ணி எல்லையை காப்பாத்தினாங்க. நேஹா பண்டாரி 3 வருஷத்துல இந்திய ராணுவத்துல முதல் பெண் அதிகாரியா எல்லை பாதுகாப்புக்கு தலைமை தாங்கினார். இவரோட 6 பெண் வீரர்கள் குழு பஞ்சாபைச் சேர்ந்த மஞ்சித் கோர், மல்கித் கோர் மாதிரி அனுபவசாலிகளும் ஸ்வப்னா சுமி மாதிரி புது வீராங்கனைகளும் சேர்ந்து பாகிஸ்தானை முட்டி மோத வச்சாங்க. விமானப்படை மோதல், ஏவுகணை அச்சுறுத்தல் இருக்கும்போதும் ஒரு நொடி பின்வாங்காம எல்லையில நின்னு ஆயுத இடமாற்றம், பாதுகாப்பு தகவல்களை உடனே ராணுவத்துக்கு அனுப்பி மாஸ் காட்டினாங்க. ஆபரேஷன் சிந்தூர் இது வெறும் பேர் இல்ல, நம்ம பெண்களின் வீரத்தின் அடையாளம். பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிரா நம்ம பெண் வீரர்கள் எப்படி நாட்டை காப்பாற்றினாங்கன்னு உலகமே பார்த்து பிரமிச்சிருக்கு. இந்த வீராங்கனைகளை நினைச்சு நம்ம ஊரு மண்ணு பெருமைப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீர பெண்களுக்கு ஒரு சல்யூட் போடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.